ஏ எல்லா பியூ எல்லா பியூ உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் முக்கியமாக விக்ரன் ரொம்ப நல்லா பேசினீங்க நிஜமா ரொம்ப நல்லா பேசினீங்க மென்டார் வெற்றி மாறன்னு போட்டுனேன் நான் படத்துக்கு மட்டுந்தான் நினைச்சேன் மேடை பேச்சுக்கும் அவர் தான் எனக்கு தெரியாது உட்காருங்க அவர் விட்டதெல்லாம் இவர் எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு ரொம்ப நல்லா மென்ட்டார் சார் ஒருவேளை நாலு ஆயிடுங்க சார் பிளீஸ் ஐ நீட் இட் சார் இந்த ட்ரெய்லர் பார்த்தேன் எனக்கு ரொம்ப கம்மியான நான் ஊருக்கு போனோம் நான் போய் சொல்ல அதனால இங்க இருக்க மேலேயும் சத்தியமா இந்த ட்ரெய்லர் பார்த்தேன் எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு மாஸ்க் படம் ஆரம்பிக்க போறேன்னு விடுதலை பண்ணும்போது ஒரு நாள் சார் சொன்னார் படம் மாதிரி ஷூட் ஆரம்பிக்க போகுதுன்னு இன்னைக்கு அதோட ஆடி லான்ச்சில் அந்த படத்தோட இந்த டைட்டில் கேட்டவுடனே இந்த கதை என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது எம் ஆர் ராதா சாரோட மாஸ்க் யூஸ் பண்ணது வந்து ரொம்ப எதிர்பார்ப்புன்னு அதிகப்படுத்துச்சு விஷுவல் பார்க்குற முன்னால அந்த டைலாக்ஸ் ரொம்ப ரசிச்சேன் இதெல்லாம் இந்த படம் பார்க்கணுங்கிற ஆர்வத்தை தூண்டுச்சு ஆனால் இந்த ஆடி லான்ச் வந்து தனி ட்ரெய்லராகவும் படமாகவும் இருந்துச்சு வந்த எல்லாரும் ஒரு தாறுமாறா பேசினாங்க அது ராமர்ல ஆரம்பிச்சு ராமர் வந்து தெரியல நான் நான் விடுதலை எப்போ படம் பார்த்தோம் நாங்க நாள் வெற்றி சார் கொடைக்கான படத்தை ஒரு விட பாத்திரங்க செய்தோம் அப்படின்னு ஷூட் இருக்கும்போதே சார் வந்து படம் காட்டுவார் அது அது வெகு சிலர் மட்டும்தான் அது காமிச்சிருக்காங்க அந்த டிஸ்கஷனுக்கு ஆக்டையும் கேட்கறது ஏன்னா அவரு ஒரு அந்த படத்துல எவ்வளவு சிந்திச்சு அந்த படத்தை இயக்கியிருப்பாரு இல்லை வேலை செஞ்சிருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும் அதையும் தாண்டி படத்துல வேலை பார்த்த எனக்கு அது மேலே கருத்து இருக்கா ஏதாவது சொல்றதுக்கு இருக்கா நான் என்ன நினைக்கிறேன் இந்த நம்ம விக்ரம்னு சொன்ன மாதிரிதான் ரொம்ப டெமோக்ராட்டிக்கான ஒரு மனுஷன் நான் பார்த்த வரைக்கும் ரெண்டு முகமும் கிடையாது அவர்கிட்ட எந்த மாஸ்க்கும் இல்லை அவர் மேடையில் பேசுகிற இல்லை தனியா அறையில் பேசினாலும் சரி எப்போ பேசினாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு வெற்றி மரம் தான் இருக்காரு ஸோ அவர்கிட்ட சுத்தமாக மாஸ்கே இல்லாத ஒரு மனுஷன் ஸோ அவர்கிட்ட ஒரு விஷயத்த பகிர்ந்துக்கும் போது என்னடா இது கூட ஒருத்தன் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்காது தனக்கு தெரிஞ்ச எதுவாக இருந்தாலும் சக மனுஷன்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல சமமா நடத்துறதுல ஒன் ஆஃப் த பெஸ்ட் ரொம்ப நன்றி நீங்க மாதிரி ஒரு ஆளா இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார் இல்லைன்னு சோமசிரமி ஸோ அப்போ அந்த சமயத்தில் இந்த ராமருங்க ஒரு ஆளை பார்க்கும்போது ஐயோ பாவம் புள்ள பூச்சி இந்த மனுஷன் மாட்டிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சேன் எனக்கு எப்பதான் தெரிஞ்சது அந்த ஆள் கிட்ட நம்ம கூட்டமே மாட்டேங்க ராமர் மாதிரி ஆள மேடையில் ஏத்தி உங்க ஊருக்கு போயிட்டு வந்த கதையை சொல்லு போனாலே ஒரு மணி நேரம் பேசுவார் போல இருக்கு நம்மளா உட்காந்து ஜாலியா கேட்கலாம் சோ ராமர் பேசுனா இருக்கட்டும் நம்ம கிங்ஸ்லி பேசினா இருக்கட்டும் சுப்பிரமணிய சிவாசா பேசுனா இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப நல்லா பேசினாங்க ஏதோ சின்ன வயசுல திருவிழாவில போயிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி பார்த்தா மாதிரியே இருந்துச்சு எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது இந்த எவ்வளவு அவசரமா இருந்தாலும் வழக்கமா இந்த மாதிரி வேற படத்தோட ஆடியோலிச்சு போனா போக மாட்டேன் எனக்கு என்ன பேசுறனே தெரியாது எதுவுமே தெரியாது யாரையும் தெரியாது ஒண்ணுமே தெரியாம எப்படி பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப தயக்கத்துல இருப்பேன் நான் நான் ஒரு அந்த மாதிரி சமயத்துல நான் ஒரு இப்ப ஜிவி பாடினார்ல ஒரு சிங்கரா பிறந்திருந்தா ரெண்டு பாட்டு பாடிட்டு போயிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் பாட்டுனா கூட்டத்தை நம்ம பக்கம் திருப்பி தோணும் ரொம்ப கூச்சத்து தான் போவேன் நான் முதன் முறையா வேறொரு படத்தோட ஆடி லான்ச்சுக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷமா போறேன்னா அது இந்த படத்தோட தான் இந்த ஆனா ஒன்னு மட்டும் தெரிஞ்சு இந்த வேலை பார்த்த மனுஷனா உள்ளுக்குள்ள செம்ம அடிச்சுட்டு வந்துருக்கானுங்க போல இது மேடையில நாகரிகம் பேசுறாங்க ஏன்னா நல்லா பேசிக்கிட்டாங்க நல்லா பேசிக்கிட்டாங்க நல்லா இருந்தது வெளியும் தெரிஞ்சது அப்புறம் இருக்கிறார் இல்ல அப்படிங்கிற அந்த நெல்சனுடைய அந்த காட்சி என்னன்னு அவர் எந்த தூண்ல இருப்பாரோ துரும் படத்து நினைக்கிறேன் நானும் தெரிஞ்சு பார்க்க ஆசையா இருக்கேன் மற்றபடி கவின் உங்க வாழ்த்துக்கள் கவின் கவின் ஸ்கிரீன்ல பாக்குறது ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப வசீகரமா இருக்கீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்க உண்மையாவே ரொம்ப சிலரோட பார்க்கும்போது பிடிக்கும் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அந்த தனி நபராகவே பிடிச்சிருக்கு நம்ம இவர் தான் நம்ம நெல்சன் சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம டிஃப்ரெண்ட் ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணும்போது முன்ன பின்னா அடி வாங்கலாம் ஆனால் இதுதான் ப்ராக்டிஸ் பின்னாடி இருக்கிறதுக்கு ஏன்னா எப்பயுமே வந்து வண்டி மேலே ஏறிட்டே இருக்காது வண்டி ஒரு நாள் வந்து கீழே இறங்கும் அப்போது இறங்கும்போது நமக்கு விழுரு அடியை தாங்கிறதுக்கான பலம் இருக்குமான்னு தெரியாது ஆனா இன்னைக்கு விழுந்து வாங்குற ப்ராக்டிஸ் பண்ற இந்த மென்டல் ஹெல்த் வந்து பின்னாடி என்ன அடிச்சாலும் எவன் அடிச்சாலும் தாங்குற அளவுக்கு இருக்கும் நம்புறேன் பிராக்டிஸ் என்னைக்குமே நம்புங்க ஏன்னா அது நீங்க சொந்தமா அனுபவப்பட்டு சம்பாதிக்கிறது சோ அது படம் கண்டிப்பா என்னைக்குனாலும் ஓடுற படமா இருக்கணும் அது மக்களை போய் சேரணும் அதுல மாற்றுக்கிறது இல்லை பட் ஆனா அது எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணும் போது நம்ம காலத்துக்கும் நம்மளால நம்ம சொந்த அறிவோட சர்வை பண்ண முடியும் கண்டிப்பா அந்த காலம் உங்களுக்கு நிம்பாட்டு நம்புறேன் இந்த படத்து மல நிஜமா பெரிய நம்பிக்கை இருக்கு இந்த போட்டோல கொட்டுற மாதிரி பணம் வந்து ஆண்ட்ரியாவுக்கும் சொக்கு சாருக்கும் கொட்டட்டும் எனக்கு ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க பின்னாடி ஏன்னா எட்டு நாளும் கூட்டு போய் என்னை வச்சு செஞ்சுருக்காங்க உண்மையாவே எனக்கு பேமெண்ட் பாக்கி இருக்கு ஏதாவது பார்த்து கொடுத்து விடுங்க ஆண்ட்ரியா நான் சின்ன வயசுல பீச்சில் சில பார்த்தேன் அப்புறம் ஆண்ட்ரியாவை பார்த்தேன் அப்படியே தான் இருக்குது ரொம்ப வருஷமா இவ்வளவு சேம் அது எப்படின்னு தெரியலமா அது உங்களை நான் கூப்பிட்டு வந்து ஃபாரின்ல இருந்து ஆளுங்க வந்து இன்டர்வியூ எடுக்கணும் எப்படி இத்தனை வருஷம் அப்படியே இருக்கிறீங்க சந்திராவை பார்த்தா மாதிரி தான் இருக்கீங்க அதுக்கு முன்னாடி நான் நர்சூஸ் காஃபி ஏதோ ஒரு ஆட்ல பார்த்த மாதிரியே இருக்கிறீங்க அதை ஒரு புடவை ஒன்று கட்டிக்கிட்டு அது முன்னாடி இதே மாதிரி முடி இருக்கும் நான் அப்பையும் பார்த்துருக்கேன் யாரா இந்த பொண்ணுன்னு இப்பயும் அப்படிதான் பாக்குறேன் யாரா அந்த பொண்ணுன்னு நால பையனும் பாப்பான் போடுது யாரா அந்த நிஜமாவே அதே அழகுமா தெரியல வீட்டுக்கு போய் ஃப்ரிட்ஜில் உட்காருங்களா பெட்ரூம்ல படுவீங்கன்னு தெரில வாழ்க நீங்க எனக்கு உங்க பேரு கேட்ட மறந்துட்டேன் ருஹானி கேசியா பச்சை சுந்தர் ஆல் தி பெஸ்ட் மற்றபடி எல்லாருக்கும் எனக்கு நேரம் இல்லாதால நீங்க எல்லாரும் நல்லா இருங்க நான் கிளம்புறேன் சார் வெற்றி சார் என்னை கூப்பிட்டது ரொம்ப நன்றி சார் எனக்கு அந்த ஐட்டம் சாங் ரொம்ப பிடிச்சிருந்து சார் அசார் நீ தான் இந்த உங்க கை தட்டிங்கன்னா உங்க தான் பிடிச்சுன்னு அர்த்தம் என்னெல்லாம் ஏமாற்ற முடியாது நானே ஏமாத்துப்பேன் ஆனால் அசார் வாழ்த்துக்கள்றேன் அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் கார்டு எடுத்த போது பார்த்தது நீ தான் பண்ணுன்னு சொன்னாங்க ஒரு நாளில் பண்ணேன்னு சொன்னாங்க வாழ்த்துக்களா சார் ஒன்று பார்க்கல சந்தோஷம் வாழ்த்துக்கள் தேங்க்யூ ஸோ மச் ஜிவி சார் இது வரைக்கும் நான் எந்த படம் கேட்டாலும் எனக்கு வந்து பண்றேன்னு ஒத்துக்கிட்டதே இல்லை தேங்க்ஸ் ஜிவி சார் ஆனா ஒரு முறை சொல்லுவார் என்னை கூப்பிடுங்க சார்னு தெரியல ஏன் அப்படி பண்றீங்க எனக்கு தெரியல சார் தெரியல என்ன மேடை ஏறி சொன்னா நீங்களும் எனக்கு பண்றேன்னு சொல்ற மாதிரி மூஞ்சி வச்சுப்பீங்க நல்லா சொல்லிட்டேன் கேட்டதில்ல நான் சும்மா தான் சொன்னேன் உங்களுக்கு அதான் போய் சொன்னேன் இப்போ நான் தேங்க்யூ சார் நெல்சன் எனக்கு உங்களோட ஸ்பீச் எப்பவுமே தேங்க்ஸ் உங்களை பார்க்க நீங்க நடிச்சது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சார் சொன்னேன் ஃபர்ஸ்ட் டைம் போதே ரிலீஸ்க்கு முன்னாடி அரசனுடைய நான் பார்த்தேன் உங்க டைமிங்கே தனி எனக்கு இன்னைக்கு மேடையில் விக்ரணன் பேசும்போது விக்ரன் டைமிங்கிலே ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தை நீங்க எழுதுவீங்கன்னு நான் நம்புகிறேன் நான் டைமிங் செம்மையாக இருந்தது திடீர்னு எமோஷன் ஆகும் போது இங்கிலீஷ் பேசுற ஏன் தெரியல இன்னமும் நம்ம ஊர்ல அந்த அந்த பிரச்சனை இருக்கு உண்மையை பேசும்போது இங்கிலீஷ்ல பேசினா அது உண்மையா தெரியும் போல இருக்கு ஆனாலும் ஃபார்மில் ரொம்ப நல்லா இருக்கு நான் வேற சொன்னா ஓ நான் அப்படி சொல்லிருக்கேன் இங்கிலீஷ்ல பேசினா வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிருக்கேன் நான் எனக்கு தெரியல ஆனால் நான் அவரை ரிஜெக்ட் பண்ணான்னு தெரியல இல்லை மேடு ஏறி ஏதாவது எனக்கு சொல்றாரான்னு தெரியல என்ன காரணம் பேமெண்ட் அதிகமாக கேட்டிருப்பீங்க ஓகே தேங்க்யூ அப்போ என்னால பேமெண்ட் கொடுக்க அளவுக்கு வந்திருக்கேன் என்னோட வாழ்த்துக்கள் நிஜமா ரொம்ப நல்லா இருக்கு சொக்கு சார் உங்க எல்லாருக்கும் வணக்கம் சார் சார் வணக்கம் சார் வந்த எல்லாருக்கும் நன்றி நான் கிளம்புறேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ தேங்க்யூ சார்